Welcome Tamil Vinotham creators. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லவர்ஸ் டேக்கான பிஎஸ்டி ஃபைலு ஷேடோஸ். இதில் ஓப்பன் பண்ணுங்க. ரேர் ஃபைலில் download பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். ஓப்பன் வித்து கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபைலுமே ஹெச்டி ஃபைல் தான். நீங்கள் தனியாக எடுத்து நீங்கள் ஃபைல் சைஸ் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் ஹெச்டியாக தான் இருக்கும். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னு. ஒரிஜினல் ஃபைல் எல்லாமே நீங்கள் download பண்ணி யூஸ் பண்ணலாம் தாராளமாக. ஹெச்டியாக இருக்கும் எல்லா ஃபைலுமே. இந்த நம்ம download லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது டவுன்லோட லிங்காக கொடுக்கல, நம்மளோட site சைட்டுக்கான லிங்க் இருக்குது. அந்த சைட்டில் போய் அந்த எப்படி download பண்ணுறதுன்றது அதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சிம்பிளாகவே download பண்ணிடலாம். download பண்ணுறதுக்கான பேஜ் வந்து நம்ம வீடியோவில் ஷோ ஆகும். அது எந்த பேஜுங்கிறத பார்த்துட்டு போய் நீங்கள் download பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு பேஜாக download பண்ணுறதுக்கு ஓப்பன் வித்து கொடுத்துட்டே வர்ற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு டைம் வேஸ்ட்டாக தான் ஆகும். ஆனால் நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் இதுலேயே பேஜை பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் download பண்ணிடலாம் ஈஸியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனும் நமக்கு வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் தேவையான பிஎஸ்டி ஃபைலை நீங்கள் ஃப்ரீயாகவே download பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம சைட்டை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா புக் மார்க்கில் வேண்டுற இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்டி ஃபைல் ஃப்ரீயாகவே எடுத்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.